கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சி திங்கும் கோபாலனே, கோபாலனே, கோகுலம் சிட்பண்ட் கோபாலனே, மூடி விட்டு ஓடி வீடு, மூடி விட்டு ஓடி வீடு, கோகுலம் சிட்பண்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு, தமிழக அரசை இழுத்து மூடு. கோகுலம் சிட்பண்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு, தமிழக அரசை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, கோகுலம் சிட் இனவெறி பிடித்த கோபாலனை அனுமதியோம், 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 தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதியோ, அனுமதியோ, உடையாது, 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 முல்லை பெரியார் உடையாது, முல்லை பெரியார் உடையாது. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், பிருத்திவிராஜை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், பிருத்திவிராஜை கைது செய், இழுத்து மூடு, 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 இழுத்து மூடு. கோகுலம் சிட்பண்டை, கோகுலம் சிட்பண்டை, கோகுலம் சிட்பண்டை, கோகுலம் சிட்பண்டை. பிருத்திவிராஜே, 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 இனவெறி பிடித்த பிருத்திவிராஜே, இனவெறி பிடித்த பிருத்திவிராஜே, ஒளிவெறி பிடித்த பிருத்திவிராஜே, நுழையாதே, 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 தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையாதே, அனுமதியோம், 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 அனுமதி அனுமதியோ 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 தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதியோ தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதியோ. தடை செய் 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 தடை செய். பெரியாறு அணைக்கு எதிராக பெரியாறு அணைக்கு எதிராக பெரியாறு அணைக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்கின்ற பொய் பிரச்சாரம் செய்கின்ற எம்புரானை தடை செய் எம்புரானை தடை செய். கைது செய் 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 கைது செய். இரண்டு சீர்கெடுக்கும் பிருத்திவிராஜனை சீர்கெடுக்கும் பிருத்திவிராஜனை கைது செய் கைது செய் கைது செய் கைது செய். மத்திய உளவுத்துறையை மத்திய உளவுத்துறையை மத்திய உளவுத்துறையை மத்திய கைது செய் பிருத்திவிராஜனை கைது செய். கெடுக்காதே கெடுக்காதே.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி உலகமெல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய பிருத்திவிராஜன் இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய எம்புரான் திரைப்படம் முல்லைப்பெரியாறு அணைக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறது. சர்வதேச பேன் இண்டியா திரைப்படம் என்று சொல்லி எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் கடைசியில் அது முல்லைப்பெரியாறில் வந்து நிற்குது. அணை உடையாது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் இரண்டு தெளிவான தீர்ப்புகளை கொடுத்த பிறகும் அந்த அணை உடையும் என்று அந்த படத்திலே கதாநாயகி என்ன செய்கிறது, ஒரு வசனத்தை பேசுகிறது. இதுபோல நாம் ஒரு படத்தை எடுத்து கேரளாவில் திரையிட முடியுமா என்று தெரியவில்லை. படத்தினுடைய தயாரிப்பாளர் கோகுலம் சிட்பண்ட் உரிமையாளர் கோபாலன் இந்த தமிழ்நாட்டிலே நானூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் ஆண்டொன்றிற்கு எட்டாயிரம் கோடி வருவாய் ஈட்டக்கூடிய இந்த கோகுலம் கோபாலன் இதை தமிழ்நாட்டுக்கு எதிராக படம் எடுத்து அதை தமிழ்நாட்டிலேயே விநியோகமும் செய்திருக்கிறார். கேட்க ஆள் இல்லை தமிழ்நாட்டில். இப்படி ஒரு படத்தை நாம் எடுத்து கேரளாவில் போய் திரையிட முடியுமா? முடியாது. ஆனால் சர்வசாதாரணமாக கம்பம் பள்ளத்தாக்கு, முல்லை பெரியாரை நம்பி இருக்கக்கூடிய இந்த கம்பம் பள்ளத்தாக்கிலே முக்கியமான நகரமான கம்பத்தில் ஒரு தேட்டரில் கூட அந்த படத்தை திரையிட்டு இருக்கிறாங்கன்னா தமிழர்கள் மான உணர்வும் இன உணர்வும் அற்றவர்களாக போய்விட்டதால் தான் இந்த சம்பவம் எல்லாம் நடக்கு. இதை அனுமதிக்கலாமா? எம்புரான் திரைப்படம் சர்வதேச அரசியலை பேசினாலும் அது எங்களுடைய இனத்தின் மீது கை வைத்திருக்கிறது. அதனால் இந்த கோகுலம் சிட்பண்ட் கோபாலன், அந்த படத்தினுடைய பெரிய தயாரிப்பாளர், அந்த படத்தினுடைய விநியோகஸ்தர், அவரை என்ன செய்வோம்? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நானூத்தி நாற்பத்தி ரெண்டு சிட்பண்ட் முன்பாகவும் பல்வேறு அமைப்பு பல்வேறு கட்சிகள் சார்பிலே தொடர்ச்சியாக போராட்டம் நடக்க இருக்கிறது. அந்த சிட்பண்டை இழுத்து மூடுறதா எங்களுடைய பிரதானமான வேலை. அங்கே சீட்டு போட்டிருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்யணும்? அங்கே போட்டிருக்கக்கூடிய சீட்டு பணத்தை திரும்ப பெற வேண்டும். அது ஒரு நம்பகமான நிர்வாகம் அல்ல. காரணம், ஆண்டொன்றிற்கு எட்டாயிரம் கோடி அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க கேரளாவுக்கு. ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வருமா? அதுல வராது. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய உழைப்பில் அந்த சீட்டு கம்பெனியை நடத்திக்கிட்டு பணம் எங்க போகுது? கேரளாவுக்கு போகுது. இந்த மண்ணில் உழைக்கக்கூடிய ஒருத்தனுடைய பணம் இந்த மண்ணுக்கு பயன்பட்டா தான் அது பொருளாதாரம். அதுதான் நல்ல பொருளாதாரம்.
அந்த பொருளாதாரத்தை தான் நாங்கள் பேசுகிறோம். அதனால் எம்புரான் திரைப்படத்தை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். படத்தில் இருக்கக்கூடிய முல்லைப்பெரியாறு அணைக்கு எதிரான காட்சிகளை படக்குழுவினர் நீக்க வேண்டும். எப்படி மோகன்லால் கேரளாவிலே பகிரங்க வருத்தம் தெரிவித்தாரோ அதுபோல இந்த ஐந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பாசன விவசாயிகளிடத்திலே மோகன்லாலும் படக்குழுவும் மன்னிப்பு கேட்கும் வரை, காட்சிகளை நீக்கும் வரை போராட்டம் தொடரும், ஓயாது.